ஒவ்வொரு நாட்டிற்கும் வறுமை ஒரு பெரிய பிரச்சனையாகும், மேலும் உலகின் பல நாடுகள் அதனுடன் போராடி வருகின்றன. அந்த வரிசையில் உலகின் மிக ஏழ்மையான நாடாக burundi என்ற நாடு கண்டறியப்பட்டுள்ளது. இந்நாட்டில் மக்கள் வாழும் சூழலை பார்த்தால் வறுமை எவ்வளவு கொடியது என்பதை அறிந்து கொள்ள முடியும். உலகின் வளர்ந்த பணக்கார நாடுகளில் இருக்கும் மக்கள் வறுமை என்ற சொல்லை கேள்விப்பட்டிருப்பார்கள். வறுமையின் வலியை புரிந்து கொள்ள புருண்டியின் நிலைமையை நாம் பார்க்க வேண்டும். உலகின் ஏழை நாடுகளில் burundi முதலிடம் வகிக்கிறது. இந்நாட்டின் மக்கள் தொகை சுமார் பன்னிரண்டு மில்லியன், அதாவது ஒரு கோடியே இருபது லட்சம். இதில் எண்பத்தைந்து சதவீத மக்கள் மிக கடுமையான வறுமையில் வாடுகின்றனர். இந்த நாட்டில் பெரும்பாலான மக்களின் வாழ்வாதாரம் விவசாயத்தை நம்பியே உள்ளது. ஆச்சரியம் என்னவென்றால், ஒருபுறம் சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரகத்தில் உயிரினங்களை உலகம் தேடுகிறது. அதே வேளையில் பூமியில் இந்த நாட்டில் வாழ்வதற்கான அடிப்படை வசதிகள் மக்களுக்கு கிடைக்கவில்லை. burundi கிழக்கு africa வில் அமைந்துள்ள ஒரு நாடு. காலத்தில் பிரிட்டனும் அமெரிக்காவும் இந்த நாட்டை ஆண்டன. இந்த நாடு சுதந்திரம் அடைந்த போது பொருளாதார நிலை நன்றாக இருந்தது. ஆனால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறாம் ஆண்டு முதல் நிலைமை மோசமாகிக் கொண்டே வந்தது. ஒரு புருண்டியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றாறு முதல் இரண்டாயிரத்து ஐந்து வரை நடந்த பெரும் இனக்கலவரம் மில்லியன் கணக்கான உயிர்களை கொன்றது. அதோடு அந்நாட்டின் பொருளாதாரத்தை நாசமாக்கியது. மெல்ல மெல்ல இந்த நாடு பொருளாதாரத்தில் பின்தங்கி உலகின் ஏழ்மையான நாடுகளின் பட்டியலில் முதலிடத்திற்கு வந்தது. புருண்டியை தவிர madagascar, சோமாலியா மற்றும் மத்திய africa குடியரசு உள்ளிட்ட பல நாடுகள் வறுமையுடன் போராடி வருகின்றன. ரூய் சென்னட் என்ற யூடியூப் சேனல் வெளியிட்டுள்ள தகவலின்படி இந்நாட்டு மக்களின் ஆண்டு வருமானம் ஆண்டுக்கு நூற்று எண்பது டாலர்கள், அதாவது ஆண்டுக்கு பதினான்கு ஆயிரம் ரூபாய்தான். இங்கு மூன்று பேரில் ஒருவர் வேலையில்லாமல் நாள் முழுவதும் உழைத்தாலும் தினமும் ஐம்பது ரூபாய் கூட சம்பாதிக்க முடியாத நிலை உள்ளது. ஐக்கிய நாடுகள் மற்றும் பிற அமைப்புகள் உலகெங்கிலும் உள்ள பல ஏழை நாடுகளின் முன்னேற்றத்திற்காக பல வகையான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இருந்தபோதிலும் burundi உட்பட உலகின் பல நாடுகளில் நிலைமை முன்னேற்றமடையவில்லை என்பதுதான் உண்மை.